மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றிய அரிய செய்திகளை தினந்தோறும் மரியன்னைக்கான போர் சேனல் உங்களுக்கு வழங்கி கொண்டு வருகிறது. இந்த வீடியோலாம் உங்களுக்கு WhatsAppல் வேணும்னா எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தினந்தோறும் உங்களுக்கு மாதாவை பற்றிய அரிய செய்தி WhatsAppல் அனுப்பப்படும். அன்பானவர்களே, இந்த தொடரில் மாதாவை பற்றிய மிக பழமையான படங்கள், ஓவியங்களை நாம் பார்த்துட்டு வரோம். Oldest images of Mother Mary. அந்த வகையில் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குற இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற படம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த படம். சிரியாவில் இந்த படம் அகழ்வாராய்ச்சியில் கிடைச்சிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது ஆண்டு அகழ்வாராய்ச்சி நடந்தபோது சிரியா நாட்டில் இந்த படம் கிடைக்கப்பட்டது. இந்த படம் என்னென்னா, ஒரு பெண் தண்ணீர் எடுக்கிறதுக்கு குனிஞ்சு எடுக்கிறாங்க. அந்த வாளியில் இருக்கிறாங்க. கிணற்றுலேருந்து தண்ணி சேர்ந்துற மாதிரி இந்த படம் இருக்கும். இந்த படம் பார்த்திங்கன்னா மாதா தண்ணீர் எடுக்கின்ற ஒரு ஒரு காட்சி. இந்த அனன்சியேஷன் இருக்கு இல்லையா, மங்கள வார்த்தை, கபிரியேல் தூதர் மாதாவுக்கு மங்கள வார்த்தை சொன்ன அந்த நிகழ்வின் போது நடந்ததாக இந்த படத்தை பற்றிய குறிப்புகள்லாம் சொல்லப்படுது. மாதா தண்ணி எடுக்க போகிறாங்க ஜெருசலேமில் அந்த கிணத்துல. அந்த கிண இந்த கிணறு இன்னும் இருக்குது. மாதா பயன்படுத்தின அந்த தண்ணீர் வருகின்ற கிணறு இன்னும் இருக்குது. அங்கே போகிறவங்க அதுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, புனித தீர்த்தம். அங்கே போயிட்டு தண்ணி எடுக்க போகிறப்ப தான் இந்த மங்கள வார்த்தை நிகழ்வு நடக்குது. கபிரியேல் தூதர் வரார். மாதா வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிறப்ப இது நடக்குது. அந்த செய்தி தான் அவங்க தண்ணி எடுக்க போகிறப்ப அப்படின்ற ஒரு காட்சியை தான் படமாக வரைஞ்சிருக்காங்க. இந்த படத்தை அறிவியலுக்கு உட்படுத்தப்பட்டு ஆராயிறப்ப நிறைய செய்திகள் கிடச்சிச்சு. வெறுங்கண்ணில் அதை பார்க்குறப்ப சில முக்கியமான செய்திகள்லாம் நமக்கு தெரியாது. அதில் ஒரு குறிப்பு என்னென்னா, இரண்டு கோடுகள் மாதாவுடைய அந்த உடலில் சந்திக்கிறது. இரண்டு கோடுகள் இருக்கிறதா கண்டுபிடிச்சாங்க ஆராய்ச்சியாளர்கள். அந்த இரண்டு கோடுகளும் கடவுளும் மனிதனுமாகிய ஆண்டவர் இயேசுவினுடைய மனு உரு எடுக்கப்பட்ட தாயின் திருவயிறு அப்படின்றத குறிக்குது. இது வந்து தெரியாது, வெறுங்கண்ணுக்கு தெரியாது அந்த படத்தில். அவ்வளோ பழமையான படம். இந்த காட்சி நடந்தது, இந்த படம் கிடைக்கப்பட்டது, வரையப்பட்டது இரண்டாம் நூற்றாண்டு, மிக பழமையான படம். அன்பானவர்களே, இந்த மாதிரி இன்னும் மாதாவை பற்றிய மிக பழமையான படங்களை இந்த தொடரில் நாம் பார்க்கலாம். தொடர்ந்து மரியன்னைக்கான போர் சேனலோடு தொடர்பில் இருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.